இதே நேரம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்த ஒரு கருத்து குறித்த அவதானத்தினை செலுத்தலாம். ஆசிரியர் அதிபர் இடமாற்றங்களை சமநிலைப்படுத்துவதை துரிதப்படுத்துக அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவில் பிரதமர் வலியுறுத்து என்பதாக இந்த செய்தி அமைகிறது. ஆசிரியர் மற்றும் அதிபர் இடமாற்றங்களை சமநிலைப்படுத்துவது துரிதப்படுத்தப்பட வேண்டும் என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய இவ்வாறு கூறியிருக்கிறார். பிரதமர் தலைமையில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அலுவலர்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனைக் குழு கூட்டம் அண்மையில் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். கல்வித்துறையில் இடமாற்றங்களை நிராகரிப்பது நீண்ட காலமாக நிலவும் நடைமுறையாக உள்ளது. இந்த இடமாற்றங்களுக்கு இணங்காத பொதுச் சேவையில் உள்ள ஒரே துறையாக இருக்கிறது. இத்தகைய இடமாற்றங்களுக்கு இணங்க தவறிய ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவில் கவனம் செலுத்தப்பட்டது. இயலாமையுடைய மாணவர்களை பல்கலைக்கழகங்களில் அனுமதிப்பது தொடர்பான கொள்கை தீர்மானங்கள் பற்றியும் இக்கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. அதற்கமைய அடுத்த கல்வியாண்டு முதல் அனைத்து துறைகளுக்கும் ஒரு ஒதுக்கீட்டு முறைமையின் அடிப்படையில் இந்த கொள்கை செயற்படுத்தப்படுவதோடு இயலுமையுடைய மாணவர்களுக்கு தகுதி அடிப்படையிலான மாவட்ட ஒதுக்கீட்டு முறைமையில் மாவட்ட ஒதுக்கீட்டு முறைமையின் மூலமாகவும் அனைத்து துறைகளுக்கும் பல்கலைக்கழக அனுமதி வழங்கப்படுகிறது. மேலும் இந்த அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவால் நியமிக்கப்பட்ட உபகுழுக்களின் முன்னேற்றம் குறித்தும் இதன் போது கலந்துரையாடப்பட்டிருப்பதாக இவ்வாறு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.